ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நேயர்களே. இன்றைய தினம் இனிமையான தினமாக அமைய வாழ்த்துக்கள். கன்னிராசி அப்படின்னு சொன்னாவே ரொம்பவுமே புத்திசாலிகளாக இருப்பீர்கள். பகுத்தறிவு கொண்ட நபர்களாக கன்னிராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் இருப்பீர்கள். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே அறிவாற்றலால் வெல்லணும் அப்படின்னு நினைப்பீங்க. இந்த கன்னிராசியின் அதிபதி புதன் பகவான் ஆவார். இந்த ராசியை தேர் சேர்ந்தவர்கள் இந்த மாதம் உங்களுக்கு என்ன விஷயங்கள் எல்லாம் நீங்கள் நினைத்த மாதிரி நடக்கும். இந்த ராசியை சேர்ந்த நீங்கள் எந்த தெய்வத்தை எப்படி வழிபட்டால் நன்மைகளை பெற முடியும், உங்கள் ராசிக்குரிய கடவுள் யார், இந்த மாதத்தின் கிரக நிலைகள் உங்களுடைய வாழ்க்கையில ஏற்படுத்தக்கூடிய நிலைகள் என்ன, அதாவது சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன, இது பற்றின முழுமையான தகவல்களையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் முழுமையாக விளக்கத்தை சொல்லியிருக்கிறோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால் ஸ்கிப் செய்யாமல் முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்போதான் முதன் முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் என்றால் அப்படின்னா முற மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். மிதுன ராசியை போல தான் கன்னி ராசிக்கும் அதிபதி புதன் பகவானாக இருக்கிறார். மிதுன ராசிக்காரங்க எந்த ஒரு விஷயத்திலுமே பட்டுப்படாமலும் இருப்பார்கள். மற்றவர்கள் பேசினால்தான் பேசுவார்கள். ஆனால் கன்னிராசி அன்பர்கள் அப்படியெல்லாம் கிடையவே கிடையாது. தன்னை தானே அறிமுகப்படுத்திக் கொள்வார்கள். அப்படி தன்னை தானே அறிமுகப்படுத்தி கொண்டு மற்றவர்களை ஆழம் பார்ப்பதில் வல்லவர்களாக திகழ்வீர்கள். கன்னிராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் புதன் பகவான் மட்டும்தாங்க தன்னுடைய ராசியிலே ஒன்றாக இருக்கக்கூடிய கன்னிராசியிலே உச்சமடைகிறார். அதனால தான் இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடியவங்க எப்பொழுதுமே அவர்களோட திறமையை நம்பக்கூடியவர்களாக இருப்பீர்கள். உங்களோட தகுதியை மற்றவர்கள் அங்கீகரிக்க தவறினால் கூட நீங்களே உங்களுக்கு மகுடம் சூட்டி கொள்ளவுமே தயங்க மாட்டீர்கள். உங்களை சுற்றி நடக்கும் வெளிச்சத்துக்கு வராத அநீதியை கூட தட்டி கேட்கக்கூடிய திறமையும் தன்னம்பிக்கையும் கொண்டவர்கள் தாங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். நீங்கள் மற்றவர்கள் கிட்ட வேலை செய்தாலுமே பெரும்பாலும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு சொந்த தொழில் செய்வது தான் ரொம்பவுமே பிடிக்கும். பணம் குறைவாக கிடைத்தாலும் கூட சரிங்க, மனசுக்கு ஒரு வேலை பிடித்திருக்கா அந்த வேலை தான் செய்யணும். மனசுக்கு பிடிக்காத வேலை எவ்வளவு சம்பளம் கொடுத்தாலுமே செய்ய மாட்டீர்கள். கன்னிராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் எப்படி பார்த்தாலும் நீங்கள் தொடர்ந்து தொழிலாளியாகவே இருக்கவும் மாட்டீர்கள். உங்களோட சொந்த உழைப்பால் முதலாளியாக கூட வாய்ப்பை பெறக்கூடியவர்கள் தாங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் நீங்கள். உங்களுக்கு இரண்டாம் இடமான வாக்குஸ்தானத்தில் சுக்கிர பகவான் உங்களுக்கு அதிபதியாக இருக்கிறதுனால எந்த ஒரு விஷயத்திலுமே உற்சாகம் உற்சாகமாக செயல்படக்கூடியவர்கள் தாங்க நீங்கள். உங்களுடைய ஆறுதலான சில வார்த்தைகள் மற்றவர்களோட வாழ்க்கையில நல்ல திருப்பங்களை எல்லாமே ஏற்படுத்தி இருக்கும். மற்றவர்களுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னு வந்தாலும் கூட உங்ககிட்ட தான் ஓடோடி வருவார்கள்.
என்ன செய்யலாம், எது செய்யலாம் அப்படின்னு கேட்பார்கள். உங்களோட அறிவுரை அவர்களோட வாழ்க்கையில நிறைய நிறைய மாற்றத்தை கொடுத்திருக்கும். உங்களை நிறைய பேர் ரொம்பவுமே உண்மையாக நம்பக்கூடியவர்களாக இருப்பார்கள். நீங்களுமே அவர்களுக்கு உண்மையானவர்களாக தாங்க இருப்பீர்கள். ஏன்னா கன்னிராசி வந்துட்டு புதன் பகவான் ராசி அதிபதியாக இருக்கிறதுனால உண்மை உழைப்புன்னு வாழக்கூடியவர்கள் யாருக்குமே துரோகம் செய்ய மாட்டீர்கள். உங்களுக்கு யாராச்சும் துரோகம் செய்தால் உங்களோட வாழ்க்கையில இருந்து அவர்களை வெறுத்து ஒதுக்கவும் தயங்க மாட்டீர்கள். நீங்கள் எப்படி மற்றவர்கள்கிட்ட நல்லவர்களாக நடந்து கொள்கிறீர்களோ அதுபோல உங்களை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் உங்ககிட்ட நல்லவர்களாக நடந்து கொள்ளணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் தாங்க இந்த கன்னிராசி அன்பர்கள். நீங்கள் இந்த கன்னிராசியில் இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தால், இந்த கன்னிராசியில் பிறந்தவர்கள் ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாகவும் இருந்தாலும் சரி, அச்சம், கூச்ச சுபாவம் இது எல்லாமே இருக்குங்க. ஆனால் உங்களோட தோற்றத்தை வைத்து உங்களோட வயசு சொல்லிடவே முடியாது. எந்த ஒரு விஷயத்தையுமே கூர்ந்து கவனித்து மனதில் நிலைநிறுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டவர்கள் நீங்கள். உங்களுக்கு அபாரமான ஞாபக சக்தியும் இருக்கும். எப்போ நடந்த விஷயத்தையுமே எப்போ கேட்டாலும் அப்படியே கரெக்டாக சொல்லிடுவீங்க. உங்களை யாருமே அவ்வளவு எளிதில் ஏமாற்றிவிடவும் முடியாதுங்க. இப்படிப்பட்ட நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில எல்லா விதத்திலுமே முன்னேற்றத்தை பெற புதன்கிழமையில நரசிம்மரை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகளை பெற முடியும். இதுவரைக்கும் அந்த கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இது எல்லாமே உங்களை விட்டு ஓடிவிடும். நரசிம்மரை புதன்கிழமையில் வழிபட்டு வந்தால் கன்னிராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில நீங்கள் நினைத்த இலக்கை எளிதாக அடைய முடியும். உங்களுக்கு நரசிம்மர் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நரசிம்மா போற்றி என்கின்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்கள். நரசிம்மரின் அருளால் கன்னிராசி அன்பர்களுக்கு எல்லா விதத்திலுமே நன்மைகள் பெற்று சிறப்புடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். நாம தொடர்ந்து இப்ப இந்த மாதம் உங்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாதமாக அமைந்திருக்கு, இந்த மாதத்துல என்ன நன்மைகள் நடக்கும், எந்த விஷயத்துல நீங்கள் கவனமாக இருக்கணும், இதை பற்றி நாம விரிவாக இப்ப பார்க்கலாம். நவக்கிரகத்தில் இருக்கும் ஒன்பது கிரகங்களுமே குறிப்பிட்ட கால இடைவெளியில ஒரு ராசியில இருந்து இன்னொரு ராசிக்கு இடப்பெயர்ச்சியாக கூடியது வழக்கம். இந்த இடப்பெயர்ச்சியானது சில ராசிக்காரங்களுக்கு சுப பலனையும் அசுப பலனையும் கொடுக்கும். அந்த வகையில இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னிராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் அப்படிங்கிறது ரொம்பவுமே கவனமாக செயல்பட வேண்டிய ஒரு மாதம். ஏழாம் இடத்தில் சனி பகவானின் பார்வை ஏற்பட போகுது. அதனால சின்ன சின்ன தடைகளும் பாதிப்புகளும் அப்பப்போ வந்துக்கிட்டே இருக்கும். புதிய நண்பர்கள் கிட்ட பழகும் பொழுது ரொம்பவுமே கவனமாக நீங்கள் பழகணும். யாருக்காகவும் எந்த ஒரு விஷயத்திலையும் முக்கியமாக பண விஷயத்துல யாருக்காகவும் நீங்கள் ரெக்கமெண்ட் மட்டும் செய்யவே செய்யாதீர்கள்.
இவங்க நம்மளோட நண்பர், இவங்க நம்மளோட உறவினர், நமக்கு ஏற்கனவே இவங்க உதவி செஞ்சுருக்காங்க, நாம் இப்போ செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு பரிதாபமும் நீங்கள் காட்டவே கூடாது. அப்படி காட்டினீங்கன்னா தேவையில்லாத பிரச்சனையில் நீங்கள் மாட்டுக்குவீங்க. முடிந்த அளவுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறதோ சாட்சி கையெழுத்து போடுவதோ இந்த இரண்டு விஷயத்திலுமே கன்னிராசி அன்பர்கள் இந்த மாதம் தவிர்த்தால் எல்லா விதத்திலுமே நன்மைகளை நீங்கள் பெற முடியும். அதையும் மீறி போடுவேன் அப்படின்னு சொன்னால் பிரச்சனைக்கு பிரச்சனையை சமாளிப்பதற்கும் நீங்கள் தயாராக இருந்து கொள்ளுங்கள். ஏன்னா நீங்கள் யாருக்கு சப்போர்ட் பண்ணுறீங்களோ அவர்களாலேயே உங்களுக்கு பிரச்சனைகள் வரும். தேவையில்லாத செலவு அலைச்சல் வரும். வாய்ப்பு இருக்கும் மற்றவர்களுடைய வேலை முடிந்த அளவுக்கு நீங்கள் தவிர்த்து விடுங்கள். உங்களோட தலையில கட்டுவதற்கு வாய்ப்பு இருக்கு, கவனமாக இருங்கள். இரண்டாம் வீட்டுக்கு குரு பார்வை கிடைக்கிறதுனால பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வேலை செய்யும் இடத்தில் மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து இது எல்லாமே கிடைக்கும். உங்களோட பணிகளை சிறப்பாக செஞ்சீங்கன்னா அதற்கு அங்கீகாரம், பண பணவரவு கிடைக்கும். வருமானத்தை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு பிரச்சனையுமே பெரிதாக இருக்காது. நான்காம் இடத்தில் குரு பார்வை இருக்கிறதுனால வீடு மாற்றம், இடமாற்றம் போன்ற சிந்தனைகள் உருவாகும். வீட்டுக்குள் செல்லும் பொழுது ஏதாவது பிரச்சனை என்ற நிலைமை இருக்கும். பதினைந்தாம் தேதிக்கு பிறகு பெரிய பாதிப்பு எதுவும் ஏற்படாது. பனிரெண்டாம் வீட்டு அதிபதி பதினொன்றில் வர்றதுனால நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வரும். பழகிற நண்பர்கள் பேசுகிற வார்த்தையில மட்டும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அதே போல முதலீடு ஏதாவது செய்ய தொடங்கக்கூடிய அமைப்பு உண்டாகும். உங்களுக்கு இரண்டாம் வீட்டு அதிபதியும் குருவும் உங்களுடைய ராசிநாதனும் பதினோராம் இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படிங்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடியதாக பார்க்கப்படுது. இந்த ஒரு பாக்கியம் அனைத்து வித சௌகரியத்தையுமே கொடுக்கும். எல்லா விதத்திலுமே உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கும். சொல்ல போனால் வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, இடமாற்றம், தொழிலில் நல்ல ஒரு மாற்று, வேறு இடத்திற்கு குடி போகிறது, கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யம் அதிகரிக்கிறது. ரொம்ப நாளாக பெண் தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு சரியான வரன் கிடைக்கும். ரொம்ப நாளாக குழந்தை பாக்கியம் இல்லாத தம்பதிகளுக்குமே குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய அமைப்பு கொடுத்திருக்கு. தேவைகள் அனைத்தும் நிறைவேறும். உங்களுடைய ஆசைகள் நிறைவேறும். ஆசைகள் பூர்த்தி செய்யும் ஒரு காலகட்டம் தான் இந்த மாதம். மனம் நிறைவாக இருக்கும். அற்புதமான ஒரு சிறப்பான காலகட்டமாக கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமைந்திருக்கு. அற்புதமான காலகட்டம் அப்படின்னு சொல்லியிருக்கிறோம். இந்த சமயத்தில் நீங்கள் தொழில் வியாபாரத்தை எப்படி விரிவு செய்தால் நல்ல ஒரு முன்னேற்றத்தை பெற முடியும் அப்படின்னு சிந்தித்து செயல்படுத்தினீங்கன்னா நல்ல நன்மைகளை நீங்கள் பெற முடியும். இடம் வாங்குவது, வீடு வாங்குவது, வாகனம் வாங்குவது போன்ற யோக அமைப்புகள் உண்டாகி இருக்கு. புதிய பயிற்சியில நீங்கள் சேர போறீர்கள். இந்த டான்ஸ் கற்றுக்கிறது, பாட்டு கற்றுக்கிறது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விஷயம் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகள் உண்டாகும். சுக்கிர பகவானின் சுக்கிரனின் வீட்டில் அமர்ந்திருக்கிறதுனால கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் மிகவும் ஒரு யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்கும். வரக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நன்மைகளை நீங்கள் பெற முடியும். மனதில் தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும். கடன் கொடுத்தவங்க கடனை திருப்பி கேட்பீர்கள். வியாபாரம் தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றங்கள் வரும். பெயர், புகழ், அந்தஸ்து அப்படின்னு திடீர் அதிர்ஷ்டங்களும் உங்களோட மனதை மகிழ்ச்சிப்படுத்தும். உங்களோட கையில எப்பொழுதுமே பணப்புழக்கம் அதிகரிக்கும். சுக்கிர பகவான் சுக்கிரனின் வீட்டில் வலுவாக இப்ப இருக்கிறதுனால கன்னிராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் உங்களை அழகுபடுத்திக் கொள்ளும் எண்ணம் அதிகரிக்கும். மன உறுதி ரொம்பவுமே உண்டாகும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்பு விஷயத்துல நல்ல ஒரு முன்னேற்றங்கள் ஏற்படும். இருபத்தி ஐந்து வயதிலிருந்து ஒரு முப்பது வயது இருக்கிறவங்களுக்கு தான் தொழில், வியாபாரம், குடும்பம் அப்படின்னு எல்லா விஷயத்திலுமே அலைச்சல்கள் ஏற்படும். நண்பர்கள்கிட்ட கூட்டாளியாக சேர்ந்து வியாபாரம் ஏதாவது செய்கிறவங்களாக இருந்தீங்கன்னா வியாபாரத்தில் கவனமாக இருங்கள். கோபப்படுவது, உணர்ச்சி வசப்படுவது தவிர்ப்பது நல்லது. நிதானம், பொறுமையை கடைபிடிப்பது நல்லது. புதிய வேலை வாய்ப்புகள் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கும். புதிய வாய்ப்புகள் நல்ல ஒரு லாபத்தையும் கொடுக்கும். இதுக்கு முன்னாடி செய்த பணி அப்படிங்கிறது படித்த படிப்பிற்கு நீங்கள் செய்கிற வேலைக்கும் சம்பந்தம் இல்லாமல் இருக்கும். ஆனால் நீங்கள் ஆசைப்பட்ட வேலையை இந்த மாதம் முயற்சி செய்தீங்கன்னா அதை பெறுவதற்கான வாய்ப்புகளை நீங்கள் பெற முடியும். இந்த மாதம் ஏற்படும் பிரச்சனைகள் தீர பரிகாரமா புதன்கிழமை தோறும் நரசிம்மரை வழிபட்டு வருவதன் மூலம் நல்ல பயன்கள் உண்டாகும். நரசிம்மரின் பரிபூரண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். மேலும் லைட் ப்ளூ கலர் உங்களுக்கு ரொம்பவுமே சிறந்ததாக பார்க்கப்படுது. இந்த ஒரு லைட் ப்ளூ கலர் அதிர்ஷ்டத்தை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு கலராக கன்னிராசி அன்பர்களுக்கு பார்க்கப்படுது. பெரும்பாலும் இந்த மாதத்தின் கிரக நிலைகள் நல்லவையாக தான் இருக்கு. அந்த நல்ல செயல்கள் நடக்கும் பொழுது அதை சரியாக நீங்கள் பயன்படுத்தி கொண்டீங்கன்னா நல்ல முன்னேற்றத்தை பெற முடியும். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த பதிவு மிகவும் பயனுள்ளதாக அமைந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் மற்றும் தெரிஞ்சவங்க யார் கன்னிராசியாக இருந்தாலும் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போதான் முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே வரும் பெல் ஐக்கானை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறதையுமே தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் அனைத்து ராசி அன்பர்களுக்குமே இந்த மாதத்தின் கிரக நிலைகளால் ஏற்படக்கூடிய சாதகம் என்ன, பாதகம் என்ன அப்படிங்கிற முழுமையான விளக்கங்களையுமே நம்மளோட சேனலை பதிவு பண்ணி இருக்கிறோம். அதையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். உங்களோட வீட்டில் இருக்கிறவங்க என்ன ராசி அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அவர்களுக்கு இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.
நன்றி. மேலும் வீடியோக்களுக்கு எங்கள் இறையருள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களின் ஜோதிட பயணத்தில் இணைந்திடுங்கள்.